ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கேன். நம்ம இப்போ வந்து திருவாரூரில் தான் இருக்கோம். திருவாரூரில் வந்து நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து கலைஞர் கோட்டம்னு சொல்லிட்டு கலைஞருக்காக 100வது பிறந்த நாள். இந்த கலைஞர் கோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் காட்டூர்னு ஒரு அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்து இந்த கலைஞர் கோட்டம் அமைஞ்சிருக்கு. அவரோட 100வது பிறந்த நாள் அன்னைக்கு இந்த கலைஞர் கோட்டம் வந்து கட்டியிருக்காங்க. ஆமாம், எதனாலனா இவர் வந்து திருவாரூரில், நம்ம கலைஞர் வந்து திருவாரூரில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. வாங்க உள்ளே போயிட்டு கலைஞர் கோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ டிக்கெட்டு ப்ரைஸு டைமிங் என்னென்னு எல்லாமே நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மண்டபம் மாரி, பெரிய மணி மண்டபம் மாரி கட்டி வச்சுருக்காங்க கலைஞர் கோட்டம். பார்க்கறதுக்கு உள்ள என்ட்ரன்ஸு பார்க்கறதுக்கு வெளியவே சூப்பராக தான் இருந்துச்சு. நம்ம வந்து பைக்கை பார்க் பண்ணிட்டு, பைக்குக்கெலாம் வந்து காசுலாம் எதுவும் கிடையாது, பார்க்கிங் காசுலாம் ஃப்ரீ தான். இதை வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2023 தான் கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ உள்ளே வந்து ஒரு 6 மணிக்கிட்ட தான் வந்தோம், 5:30 கிட்ட வந்தோம். 5:30 கிட்ட வர்றதுனால தான் லைட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை வந்து டைமிங் வந்து எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காலைல 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், அப்புறம் வந்து மதியம் பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தான். நுழைவு கட்டணம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவர்களுக்கு 10 ரூபாயும் பெரியவங்களுக்கு வந்து 20 ரூபாயும் வாங்குறாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் சரி, அப்படி உள்ளே என்ன தான் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து இங்கே என்ட்ரன்ஸ்லேயே கொடுக்குறாங்க.
ஸ்டாலின் அங்கிள்.
இங்கே தான் வாங்கிக்கணும் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து. என்ட்ரன்ஸ் டிக்கெட் பெரியவங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாரி தான், பெரியவங்களுக்கு வந்து 20 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 10 ரூபாயும் வாங்குறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கலைஞர் ஐயாவை வந்து சிலைவாக வடிவமைச்சு உட்கார வச்சுருக்காங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கலைஞரோட நினைவாக இந்த இடத்த வந்து கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல உள்ளது எல்லாமே கலைஞர் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்கும். கலைஞரோட அரசியல் வாழ்க்கை, அரசியல் வரலாறு எல்லாமே அதை பற்றி தான் சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் இந்த கோட்டைக்குள்ளே இருக்கும். ஆனால் கோட்டையை பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அந்த சேரில் வந்து கலைஞர் உட்காந்துருக்க மாதிரியும் நம்ம சுற்றி நின்று, இல்லை எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேர் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியும் ஒரு இது, கலைஞர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று பண்ணி தராங்க. அதுக்கு வந்து 20 ரூபா வாங்குறாங்க. ஒரு மணி நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போனீங்கன்னா வந்து சுற்றி பார்க்குறப்போ ஒரு மணி நேரம் போனதே தெரியாது.
இங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. போகிறதுக்கு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா ஒரு அமைதியான இடம். ஏசி போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா போய் சுற்றி பார்த்து வரலாம். சூப்பரான இடம் தான் இந்த இடம். கலைஞர் கோட்டம் வந்து 12 கோடி செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. ஆனால் நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா கலைஞரோட ஃபோட்டோஸு, கலைஞரோட இது. அப்புறமேட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா அருங்காட்சியகம் இருந்துச்சு. கலைஞரோட ஃபோட்டோஸு, அண்ணாவோட எப்படி அவர் கை கோர்த்தார் எல்லாமே வந்து டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. வித் ஃபோட்டோவோட போட்டிருக்காங்க. அவரோட ஆரம்ப அரசியல் வாழ்க்கையிலேருந்து முடிவு அரசியல் வரைக்கும் எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கான சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் திருவாரூர் வரீங்கன்னா கண்டிப்பாக மஸ்ட்டு விசிட் பண்ண வேண்டிய ஒரு ஸ்பாட்னால் இந்த கலைஞர் கோட்டம் சொல்லலாம். இதேமாரி தான் இருக்கும் அந்த ஃபோட்டோ. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்தமாரி தான் இருக்கும். கலைஞரோட மியூசியமும் வச்சுருக்காங்க, அருங்காட்சியகமும் வச்சுருக்காங்க. அருங்காட்சியகத்துள்ள அப்படி என்ன தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க, உள்ளே போகலாம். அருங்காட்சியகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரீசெண்டா போட்ட வீடியோக்கு லைக் பண்ணுங்க.
அவர் எப்படி சின்ன பிள்ளையிலேருந்து இருந்தாருங்கிற வரலாறு எல்லாமே வச்சுருந்தாங்க. சின்னதுலேருந்து எப்படி அரசியலில் வந்து சார்ந்தார், எவ்வளோ ஸ்ட்ரகிள் சந்திச்சார், எல்லாத்தையுமே வச்சுருந்தாங்க. அண்ணாவோட சேர்ந்ததுக்கப்புறம் அவர் என்னென்ன பண்ணார், என்னென்ன அரசியலில் என்னென்ன போராட்டங்கள், பிரச்சனை, அதுக்கப்புறம் வெற்றி எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். அத்தனையும் பார்த்தவர் தான் நம்ம கலைஞர். அவரோட வாழ்க்கை வரலாறு பார்த்திங்கன்னா A to Z இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து அவர் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்கும். அவர் வந்து படத்தில் வந்துட்டு கதை வசனம் எழுதுனது, அதுக்கப்புறமேட்டு படத்தை டைரக்ட் பண்ணது, என்னென்ன படம் எவ்வளோ அவார்டு வாங்குனுச்சு எல்லாமே டீட்டெயிலாக மியூசியம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே மாடி ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறி பார்த்தீங்கன்னா எத்தாப்புல சூப்பராக ஒரு ஸ்டாச்சு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு மாடிக்கு போகிற வழியில் ஃபுல்லாக அவரோட புகைப்படங்கள் எல்லாமே போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்குற எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ. அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும் போது தான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. அது என்னென்னா இந்த டேப் மூலியமாக வந்து நம்ம இப்போ பார்த்தோன்னு வச்சிங்களேன், அது அப்படியே வந்து வீடியோவாக அப்படி கன்வெர்ட் ஆகி ஓடுற மாதிரி. கன்னியாகுமரியில் அவர் செஞ்ச திருவள்ளுவர் சிலை இருக்கட்டும், எல்லாமே அவர் செய்த சாதனைகள் அனைத்தும் வந்து ஒரு வீடியோவாக பிரபலமாக்குற மாதிரி வச்சுருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. 20 ரூபா கொடுத்து இதை பார்க்கணுமா ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான்.
அவரை வந்து பாளையங்கோட்டை ஜெயிலில் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அப்பயும் அங்கே வந்து எழுதுறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அங்கேயும் உட்காந்து எழுதிட்டு இருக்கிற மாதிரி தான் இங்கே வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து அரசியலில் எப்படி சேர்ந்தாங்க, இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கீழே அருங்காட்சியகம் வச்சுருந்தாங்க. இது வந்து அரசியலில் சேர்ந்ததுக்கப்புறம் என்னென்ன போராட்டங்கள், எவ்வளோ ஸ்ட்ரகிள் சந்திச்சிருக்காரு, அது எல்லாமே வந்து இங்கே வந்து ஒரு புகைப்படமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து ஒரு மினி தேட்ரு ஒன்று இருக்குது. தேட்ரு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அடுத்து வந்து அதுக்கு தான் போக போகிறோம். வாங்க அந்த தேட்டருக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த தேட்டரில் வந்து ஃபுல்லாக ஏசி தான், சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சீட்லாம் போட்டு பர்ஃபெக்டாக வச்சிருந்தாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஏகே படங்கள், அவர் தயாரித்த படங்கள், அப்புறம் அவர் வசனம் எல்லாமே போட்டு சூப்பராக வச்சிருந்தாங்க.
வேறு பணி எனக்கில்லையே.
இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், நாட்டிய தமிழ், திரைத்தமிழ், கதைத்தமிழ், கவிதை தமிழ், இலக்கண தமிழ், இலக்கிய தமிழ், அறிவியல் தமிழ், அன்பு தமிழ், பண்பு தமிழ், பண்பாட்டு தமிழ், போர்ப்பாட்டு தமிழ், வீரத்தமிழ், விவேகத்தமிழ், கொஞ்ச தமிழ், கெஞ்ச தமிழ், இன்பத் தமிழ், இன்னிசை தமிழ், ஓவிய தமிழ், காவிய தமிழ், கற்கண்டு தமிழ், கலைத்தமிழ். இத்தனை தமிழும் கலந்த தமிழ்தான் கலைஞரின் தமிழ். இந்த முத்தமிழுக்கு நாடக வடிவம் உண்டு. முத்தமிழுக்கு கலைஞரின் வசனத்தில் கனல் தெறிக்கும் மனோகரா.
அழைத்து வரவில்லை, இழுத்து வரச் செய்திருக்கிறீர்கள். பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பூட்டி மகிழ்ந்து
இத்தனை படைப்புகளுக்கும் சொந்தக்காரர் நம் கலைஞர் ஐயாவே.
கண்ணே முத்தே தமிழ் பண்ணே என்றெல்லாம் புலவி கொஞ்சி தங்கத்தாலான கட்டிலிலே சந்தன தொட்டிலிலே வீரனே என் விழி நிறைந்தவனே தீரர் வழி வந்தவனே என்று யாரை சீராட்டி பாராட்டினீர்களோ அவனை.
அடுத்து ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கண்ணில் மாட்டி பார்க்குற மாதிரி அவரோட ரூமில் வந்து வாட்சி மோதிரம் எல்லாத்தையும் டச் பண்ணி தொட்டு பார்க்குற மாதிரி ஒரு இது ஒன்று வச்சு அதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நேராக கும்பகோணம் வந்தாச்சு. கும்பகோணம் வந்துட்டு சாஸ்திரா காலேஜுக்கிட்டே இருக்க இந்த ஸ்ரீ பாலாஜி பவன் வந்து பாலாஜி பவனில் தான் நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சைவ ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். சைவ ஹோட்டலில் வந்துட்டு சொல்லிட்டு நாங்கள் பூரி, அதுக்கப்புறமேட்டு ரவா தோசை, அதுக்கப்புறம் புரோட்டா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு தாஜ்மஹால் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், திருவாரூரில் தான் இருக்குது. அதுவும் வேணால் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் போய்ட்டு திருவாரூர் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய 2 இடங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதேமாரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.